சற்றுமுன் டெல்லியில் இருந்து வந்த முக்கிய செய்தி, amith shah போட்ட அதிரடி உத்தரவு, இந்தியாவையே புரட்டி போட்ட செய்தி. நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். போதைப் பொருள் தடுப்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அதிரடி. நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் பற்றிய விரிவான வீடியோ பதிவை நாம் சென்ற ஆண்டின் இறுதியில் வெளியிட்டிருந்தோம். இந்த விஷயத்தில் மத்திய அரசு எடுத்து வரும் தொடர் நடவடிக்கைகள் காரணமாக தற்போதைய நிலை என்ன என்பதை இந்த வீடியோ பதிவில் காணலாம். ஒரு நாட்டின் இளைய சமுதாயம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிவிட்டால் பொருளாதாரத்திலும் கலாச்சாரத்திலும் அந்த நாடு பின்தங்கிவிடும். போதைப்பொருள் நுகர்வு மக்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது, மக்களின் எதிர்காலத்தை பாதிக்கிறது. எனவேதான் போதைப்பொருள் விநியோகம் சட்டவிரோத செயலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் தடுப்பு கட்டமைப்பு எல்லா நாடுகளிலும் இருப்பதுதான். நம் நாட்டில் கூட இதற்கென ஒரு வலுவான கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் உள்நாட்டிலேயே போதைப்பொருள் உற்பத்தியை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் நம் நாட்டிற்குள் கடத்தப்படுவதையும் முற்றிலும் தடுக்க முடியவில்லை. 2019ஆம் ஆண்டு amith shah உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மத்திய அரசின் நடவடிக்கைகள் பல மடங்கு தீவிரமாகியுள்ளன. நம் நாட்டை போதையற்ற நாடாக மாற்றுவதே மத்திய அரசின் இலக்கு. இந்த இலக்கை அடைய மத்திய அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளை 4 வகையாக பிரிக்கலாம். அவை என்னென்ன என்று பார்ப்போமா? முதலாவதாக டிடெக்ஷன், அதாவது போதைப் பொருளை கண்டறிவது. எது போதைப் பொருள் என்று தெரிந்த பிறகுதான் அதை தடுக்கும் நடவடிக்கையில் இறங்க முடியும். எல்லா ரசாயன பொருட்களும் போதைப் பொருள் அல்ல. பல ரசாயன பொருட்கள் தொழிற்சாலைகளில் உற்பத்திக்கு அவசியமாகின்றன. இந்த வேறுபாட்டை முதலில் அறிந்து கொள்ள NCORD portal என்னும் இணையதளத்தை உருவாக்கியது மத்திய அரசு. தடை செய்யப்பட்ட பொருட்கள் பற்றிய விவரங்களும் பிற ரசாயன பொருட்களின் விவரங்களும் அவற்றை கையாளும் விவரங்களும் இந்த தளத்தில் கிடைத்துவிடும். போதைப் பொருள் விநியோகத்தை தடுக்க போதைப் பொருள் தடுப்பு முகமை ஏற்படுத்தப்பட்டது. மாநிலங்களில் உள்ள பல்வேறு போதை தடுப்பு அமைப்புகளை இது ஒருங்கிணைக்கும். மத்திய மாநில அரசுகளின் பிரதிநிதிகள் கொண்ட நிரந்தர குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு அவ்வப்போது கூடி கொள்கை மாற்றங்கள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளில் புதிய ஆலோசனைகளை வழங்கும். உள்துறை அமைச்சர் amith shah தான் இந்த குழுவின் தலைவராக இருக்கிறார். அடுத்தது போதைப்பொருள் பழக்கம். போதைப்பொருள் பழக்கத்தை பற்றிய விவரங்களை உடனுக்குடன் பதிவேற்ற NIDAAN என்ற டேட்டா பேஸ் உருவாக்கப்பட்டது. போதைப்பொருள் பழக்கம் பற்றிய ஆராய்ச்சிகளுக்காக சிம்ஸ் இ போர்ட்டல் என்ற இணையதளமும் உருவாக்கப்பட்டது. நாட்டில் போதைப் பொருட்களை கண்டறியவும் போதை பழக்கங்களை கண்டறியவும் இந்த அமைப்புகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து செயல்படும். இரண்டாவதாக டிஸ்ட்ரக்ஷன், அதாவது போதைப் பொருள் அழிப்பு நடவடிக்கைகள். உள்நாட்டில் உற்பத்தியாகும் கஞ்சா போன்ற தாவர வகை போதை பயிர்களை கண்டறிய ட்ரோன், செயற்கைக்கோள் இமேஜிங் போன்ற விஞ்ஞான முறைகள் கையாளப்படுகின்றன. குறித்த காலத்தில் பயிர்கள் தீயிட்டு அழிக்கப்படுகின்றன. அழிக்கப்பட்ட பயிர்களின் விவரம், நிலங்களின் விவரம் போன்றவை பைசாக் எண் என்ற இணையதளத்தில் பதிவேற்றப்படுகின்றன. இது எதிர்காலத்தில் காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. சென்ற 10 ஆண்டுகளில் மட்டும் 36,000 ஏக்கரில் ஒப்பியமும் 83,000 ஏக்கரில் கஞ்சா பயிரும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த போதைப் பயிர்களின் மொத்த சந்தை மதிப்பு 13,000 கோடி ரூபாய் ஆகும். 2006-13 காலத்தில் அழிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் அளவு 1,52,000 கிலோ. 2014-23 காலத்தில் அது 3,95,000 கிலோவாக உயர்ந்தது. இது தவிர கடல் வழியாகவும் தரை வழியாகவும் வெளிநாடுகளிலிருந்து கடத்தப்படும் போதைப் பொருட்கள் துறைமுகங்களிலும் வெளிப்புறங்களிலும் தொடர்ந்து பிடிபடுகின்றன. கடத்தல்காரர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுகவின் அயலக அணித்தலைவராக இருந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் கூட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இவர் சென்னைக்கு அருகிலேயே ரசாயன போதைப்பொருள் உற்பத்தி செய்து ரூபாய் 2000 கோடிக்கும் அதிகமான போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கு அனுப்பியது கண்டறியப்பட்டது. நாடு முழுவதும் போதைப் பொருள் அதிகமாக புழக்கத்தில் இருப்பதாக சொல்லப்படும் கல்லூரி விடுதிகளில் திடீர் சோதனை நடத்தப்படுகிறது. அனைத்து விடுதிகளும் காவல்துறையின் கண்காணிப்புக்குள் வந்துவிட்டன. நாட்டின் அனைத்து துறைமுகங்களும் விமான நிலையங்களும் விசேஷ தடுப்பு காவல் படையினரின் கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளன. போதைப் பொருள்களை கண்டறிவது பற்றியும் அவற்றின் உற்பத்தி மற்றும் விநியோகம் பற்றியும் சற்று முன் பார்த்தோம். மூன்றாவதாக, மத்திய அரசின் தடுப்பு நடவடிக்கைகளில் அதிக முக்கியத்துவம் பெறுவது டிடென்ஷன், அதாவது குற்றவாளிகளை கைது செய்வது. அனைத்து மாநிலங்களிலும் விசேஷ தடுப்பு அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்த கனைன் பூல் என்ற தனி நாய்ப்படையே உருவாக்கப்பட்டுள்ளது. 2006-13 காலத்தில் 1368 குற்றவாளிகள் பிடிபட்டார்கள். இது 2014-23 5745 உயர்ந்தது.
குற்றம் சாட்டப்பட்டவர்களின் எண்ணிக்கை 2006-13 1257இலிருந்து 2014-23 3755ஆக உயர்ந்தது. போதைப்பொருள் வியாபாரத்தில் அதிகளவில் டார்க் நெட் மற்றும் கிரிப்டோ கரன்சி இரண்டுமே பயன்பாட்டில் இருப்பதால் இவை இரண்டுமே மத்திய அரசின் தீவிர கண்காணிப்பில் இருக்கின்றன. இறுதியாக போதைப்பொருள் நுகர்வால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு புதுவாழ்வு அளிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டுள்ளது மத்திய அரசு. இதற்கு விக்டிம் ரிஹாபிலிட்டேஷன் என்று பெயர். பல்வேறு அரசு சாரா அமைப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள், தனியார் அலுவலகங்கள் போன்ற அனைத்திலும் போதைப்பொருள் பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. கல்லூரிகளில் மாணவர்களை கண்காணிக்க தனிக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களை இந்த அடிமை பழக்கத்திலிருந்து விடுவித்து மருத்துவ சிகிச்சை மற்றும் மனோதத்துவ அறிவுரைகள் வழங்கி அவர்களை வாழ்வில் முன்னேற்ற பாதையில் கொண்டுவர அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதுவரை 27 லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் இந்த திட்டத்தின் மூலம் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். 8000த்திற்கும் அதிகமான தன்னார்வலர்களும் 3 கோடிக்கும் அதிகமான இளைஞர்களும் 2 கோடிக்கும் அதிகமான பெண்களும் மத்திய அரசின் இந்த மறுவாழ்வு திட்டத்தில் இணைந்துள்ளனர். இந்த மாதம் 16ஆம் தேதி டெல்லியில் நடந்த போதைப் பொருள் தடுப்பு முகமை மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாடும் போது மத்திய அரசின் நடவடிக்கைகள் பலனளிக்க ஆரம்பித்துவிட்டன என்று உறுதிபட கூறினார் உள்துறை அமைச்சர் amith shah. போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களின் நிதி ஆதாரங்கள் உலகளவில் தொடர்ச்சியாக நசுக்கப்பட்டு வருகின்றன என்று புள்ளி விவரங்களுடன் கூறினார் amith shah. உலகில் போதைப் பொருட்களின் உற்பத்திக்கு பெயர் போன கோல்டன் கிரசன்ட், கோல்டன் ட்ரையாங்கிள் என்று அறியப்படும் பகுதிகளை டெத் கிரசன்ட், டெத் ட்ரையாங்கிள் என்று மாற்றி குறிப்பிட்டார் amith shah. போதைப் பொருள் தடுப்பு விஷயத்தில் மத்திய அரசு எவ்வளவு முன்னெச்சரிக்கையுடன் இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பதில் மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளின் பலன் ஏராளம். போதைப் பொருள் அற்ற பாரதத்தை நிறுவ மத்திய அரசுடன் மக்களும் கைகோர்க்க வேண்டும்.